எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வரமிளகாய் போடாத நம்ம மிளகாத்தூள் போட்டு தாங்க இன்னைக்கு சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். மிளகாயை விட மிளகாத்தூள் போட்டு செஞ்சால் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு அதாங்க பிடிச்சிருக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பன்னெண்டு பல் சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆன உடனே நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இருத்து வேகணும், இல்லைன்னா பச்சை வாடை மாதிரி கிடைக்கும். அதனால் தக்காளி நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வதங்கட்டும். இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம ஆற வைக்கணும். இதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அந்த வாசனையோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சோம்பு சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இருத்து நல்லா தக்காளி மசிஞ்சு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காஷ்மீரி தூள், தனி மிளகாய் தூள் ரெண்டும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு உடனே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. ஆறுன பிறகு வந்து ஒரு ஸ்பூன் போல் தேங்காய் திருவல் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இருக்காது. சூடு ஆறுன பிறகு தேங்காய் திருவல் சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறிட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றாமலே நம்ம நல்லா லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சாச்சு. தாளிச்சிட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சாச்சு. நம்ம இன்றைக்கி தோசை தான் சுட போகிறோம். நம்ம தோசையில் வந்து சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தோசை தான் சுட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. அந்த சோம்பு வாசத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரியே சீக்கிரமும் ஜெரிமானம் ஆகிடும். மிளகாயை விட மிளகாய் தூள் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.